Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றி துரைசாமி ஐயா அவர்களுடைய நினைவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அஜித் அவர்களுடைய நண்பர் வெற்றி துரைசாமி ஐயா அவர்கள் அஜித் அவர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறார், நிறைய விஷயங்கள் மக்களுக்கு என்ன சொல்ல காத்துட்டு இருக்கார், அவருடைய இறப்பு எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக அவருடைய ஆன்மாவை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல, யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கை விதைக்கும் நிகழ்வுன்னு சொல்லி நிகழ்வுக்குள்ள போலாம். வாங்க மக்களே. ஹாய், வணக்கம். வெற்றி துரைசாமி ஐயா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? ஹாய், வணக்கம். உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும் வெற்றி துரைசாமி ஐயா. உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு வெற்றி துரைசாமி ஐயா? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? காத்து கொண்டிருக்கிறோம் உங்கள் குரல் ஒலிப்பதற்காக. உங்கள் குரல் ஒலிக்கட்டும் ஐயா. உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுடைய இறப்பு எப்படி நடந்தது? உங்களுடைய இறப்பு எப்படி நடந்தது? அந்த ஒரு நொடி நடந்த விஷயம் என்ன? அந்த ஒரு விஷயம் நடந்தது என்ன? இப்போ உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? இப்போ உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? இப்போ உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? இப்போ உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு?
எத்தனாவது நிலையில உங்களுடைய ஆன்மா இருக்கு? இப்போ எத்தனாவது நிலையில உங்களுடைய ஆன்மா இருக்கு? இப்போ எத்தனாவது நிலையில உங்களுடைய ஆன்மா இருக்கு? உங்கள் ஆன்மா உங்க குடும்பத்தாருக்கு சொல்ல, உங்கள் ஆன்மா உங்க குடும்பத்தாருக்கு சொல்ல ஆசைப்படுற விஷயம் என்ன? உங்களுடைய ஆன்மா உங்கள் குடும்பத்தாருக்கு சொல்ல ஆத்மூலகத்தில் நீங்கள் பார்த்த கடவுள் யார்? ஆத்மூலகத்தில் கடவுளை உங்களால் பார்க்க முடிஞ்சதா? எந்த உருவத்தில் பார்த்தீங்க? ஆத்மூலகத்தில் புண்ணியம் செய்தவர்களுக்கென்று தனி உலகம் உண்டா? அவர்களுக்கு தனி சொர்க்கம் உண்டா? பாவக்கணக்கே இல்லாமல் புண்ணியங்களுக்கு மட்டும் நட்பண்பு கொண்ட நல்ல ஆத்மாக்களுக்கு தனி உலகம் உண்டா? உங்களை மாதிரி நல்ல உள்ளங்கள் நல்ல விஷயங்கள் செய்தவர்களுக்கு தனி உலகம் உண்டா?
இள வயதில் துர்மரண ஆத்மாக்களின் நிலை என்ன? அவங்க எந்த இடத்துல எந்த நிலையில் இருப்பாங்க? இள வயதில் துர்மரணத்தோடு இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் எந்த நிலையில் இருப்பாங்க? அவர்களுடைய நிலை என்ன? காத்து கொண்டிருக்கிறோம் வெற்றி துரைசாமி ஐயா உங்கள் குரல் ஒலிப்பதற்காக. இள வயதில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களின் நிலை என்ன? அவர்களுடைய ஆத்மாக்கள் எங்கு இருக்கும்? காத்து கொண்டிருக்கிறோம் ஐயா, அவர்களுடைய ஆத்மாக்கள் எங்கு இருக்கும், எந்த நிலையில் இருக்கும்? உங்கள் நண்பர் அஜித் அவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்கள் நண்பர் மதிப்புக்குரிய அஜித் ஐயா அவர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? அவருக்கு வரக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் என்ன தீர்வு? இது பிரச்சனைகள் கிடையாது, சின்ன சின்ன வழிகள். அதற்கென்ன விடிவு காலம், அதற்கென்ன வழி இருக்குன்னு உங்களால் சொல்ல முடியுமா? ஆத்மாக்களால் கூற முடியுமா? நண்பருக்காக நீங்கள் சில விஷயங்கள் பேச தயாரா? அஜித் அவர்கள் இல்லாமல் இன்னும் ஏதாவது பிரபலங்களுக்கு யாருக்காவது ஏதாவது மெசேஜ் கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? யாருக்காவது ஏதாவது இதை சொல்லியே ஆகணும் அப்படிங்கிறது உங்களுடைய ஆசையா? யாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
அஜித் அவர்கள் இல்லாமல் இன்னும் பிரபலங்களுக்கு யாருக்காவது ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்பட்டா அது யாரு, யாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? அவங்களுடைய பேரை தெளிவாக மக்கள் புரிஞ்சுக்கிற அளவுக்கு, கேட்குற அளவுக்கு உங்களால் சொல்ல முடியுமா? பூமியில் வாழும் மனிதர்களுக்கு ஆத்மூலகத்தில் இருக்கும் பாவ கணக்குகள் தீர நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? இப்போ வாழும்போதே அந்த பாவங்களுக்கான விமோச்சனை தேட என்ன வழி? உங்களுடைய கடைசி ஆசை என்ன? உங்களுடைய கடைசி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? அதை பகிர்ந்துக்க விரும்புகிறீங்களா? உங்கள் குடும்பத்தார் உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா? உங்கள் குடும்பத்தார் உங்களுக்கு ஏதாவது பணிவிடைகள், ஏதாவது விஷயங்கள் இருக்கா? பாக்கி சாஸ்திரம் சம்பிரதாயம் இந்த மாதிரி மறைந்த பிரபலங்களின் ஆத்மாக்கள் யாரையாவது சந்தித்தீர்களா? மறைந்த பிரபலங்களின் ஆத்மாக்கள் யாரையாவது சந்தித்தீர்களா? காத்து கொண்டிருக்கிறோம் உங்கள் குரல் ஒலிப்பதற்காக. மறைந்த பிரபலங்களின் ஆத்மாக்கள் யாரையாவது சந்தித்தீர்களா? உங்கள் முன்னோர்களின் ஆத்மாக்களை சந்திக்கும் உங்கள் முன்னோர்களின் ஆத்மாக்களை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? உங்கள் முன்னோர்களின் ஆத்மாக்களை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? உங்கள் குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக. உங்கள் முன்னோர்களின் ஆத்மாக்களை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? நன்றி, வணக்கம். இந்த நிகழ்விலிருந்து விடைபெறுகிறோம். உங்களிடமிருந்து விடை தாருங்கள், விடைபெறுகிறோம். விடை தாருங்கள் ஐயா, விடைபெறுகிறோம். விடை தாருங்கள், விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்விலிருந்து விடைபெறுகிறோம். உங்களிடமிருந்து விடை தாருங்கள், விடைபெறுகிறோம். விடை தாருங்கள் ஐயா, விடைபெறுகிறோம். விடை தாருங்கள், விடைபெறுகிறோம்.